இஸ்ரேல் மீது சீனா, ரஷ்யா, ஈரான் சேர்ந்து தாக்கினால் என்ன ஆகும்? இது வார் ஸ்டோரி தமிழ். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே தற்போது நடந்து கொண்டிருக்கும் போர் நாளுக்கு நாள் தீவிரமாகிறது. ஜூன் 13 அன்று இஸ்ரேல் ஈரானின் இரகசிய அணுசக்தி மையங்களை மிகப்பெரிய நடத்தியது. இதற்கு பதிலாக ஈரான் ஹைஃபா மற்றும் தெற்கு டெல் அவிழ் மீது ஏவுகணைகளை வீசி தண்டனை வழங்கியது. இந்த பரஸ்பர தாக்குதல்களில் பல பொதுமக்கள் உயிரிழந்தனர். இதுவரை இது ஒரு பிராந்திய போராகவே இருந்தாலும் உலகத்தை அதிரவைக்கும் கட்டத்தை நோக்கி நகர்கிறது. இந்நிலையில் ரஷ்யா மற்றும் சீனா இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கடுமையாக கண்டித்து ஈரானுக்கு பக்கபலமாக நிற்கத் தொடங்கியுள்ளன. ரஷ்யா அமெரிக்காவை நேரடியாக எச்சரிக்கிறது, இது மேற்கத்திய தலையீட்டால் ஏற்பட்ட விளைவு என. சீனா இஸ்ரேலை தான் இந்த என்டையர் ரீஜனல் கான்ஃப்ளிக்டுக்கு காரணம் என தெளிவாக கூறுகிறது. இப்போது இந்த இரு நாடுகளும் ஈரானுடன் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிலையை நோக்கிச் செல்கின்றன. இதனால் ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலுக்கே நிலைமை போகிறது. இப்படி நடந்தால் ரஷ்யா தனது S-400 மற்றும் S-500 ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளை ஈரானுக்குள் கொண்டு வரலாம். சீனாவின் கடற்படை கப்பல்கள் ஹார்முஸ் வளைகுடாவில் குவிக்கப்படும். இதனால் இஸ்ரேலின் விமானப்படைகள் வானில் சுதந்திரமாக இயங்க முடியாமல் போகும். சீனாவின் செயற்கைக்கோள் கண்காணிப்பு மற்றும் ரஷ்யாவின் இலகுரக கமாண்டோ குழுக்கள் ஈரானிலிருந்து செயல்படத் தொடங்கும். இஸ்ரேல் மீது நேரடியாக ரஷ்யா அல்லது சீனாவின் தாக்குதல் நடைபெறலாம்.
அது ட்ரோன் வழியாகவோ ஏவுகணை வழியாகவோ இருக்கக்கூடும்.
அந்த நேரத்தில் அமெரிக்கா ரஷ்யா இடையே நேரடி மோதல் ஒரு உண்மையான அபாயமாக மாறும். இந்த தாக்குதல்கள் சைபர் உலகிலும் பரவக்கூடும். மின்சாரம், வங்கிகள், இணையம் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்புகள் உலகம் முழுவதும் குலுங்கும். அதே சமயம் உலக எண்ணெய் இருப்புகளின் 20% செல்லும் ஹார்முஸ் நீரிணையில் போர் நிலைமை உருவானால் எண்ணெய் விலை ஒரு நாளில் $200 கடந்துவிடும். உலக சந்தைகள் வீழும், விமான பயணங்கள் நிற்கும், உணவுப் பொருட்கள் மற்றும் அன்றாட வாழ்க்கை செலவுகள் விகிதாசாரமாக உயரும். ஐநா சபையில் அமெரிக்கா ஒரு தீர்மானத்தை முன்வைக்கும். ஆனால் ரஷ்யா மற்றும் சீனா இரண்டும் அதை தடுக்கக்கூடும். இதனால் சர்வதேச அமைதி பேச்சுவார்த்தைகள் முடங்கிவிடும். லெபனான், கத்தார், ஈமன், சிரியா போன்ற நாடுகள் இப்போர் சூழ்நிலையில் இழுக்கப்படும். மத்திய கிழக்கு முழுவதும் நிலைமை மாறிப்போகும். முடிவாக ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் இஸ்ரேலை நேரடியாக தாக்கும் சூழ்நிலை உருவானால் இது ஒரு பிராந்திய போராக இல்லாமல் ஒரு முழுமையான உலகப் போராக மாறும். அனைவரும் வியாபாரத்தில், வாழ்வில், பாதுகாப்பில் அதனை உணர வேண்டிய தருணம் இது. இந்த நிகழ்வுகளை நாம் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டால் எதிர்காலம் மிகவும் மோசமாகும். இதற்காகவே இன்று அமைதியும் பேச்சுவார்த்தைகளும் அவசியமானவை. மேலும் செய்திகளைப் பெற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். நன்றி.